அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காய் வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். peerkkangai paal curry. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். தேங்காய் பாலில் செய்கிறதுனால உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் ரொம்ப இருக்காது. சூப்பரான அந்த பீர்க்கங்காய் பால் கறியை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கணும். சோம்பு வந்து நல்லா வாசனை கொடுக்கும். எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 6 பச்சை மிளகாய், சின்ன சைஸுங்கிறதுனால நான் 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் 2 அல்லது 3 போதும். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுக்கு நம்ம வேறு காரம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. தேங்காய் பால் சேர்க்குறதுனால இது காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் 2 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அது ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பீர்க்கங்காய், பிஞ்சு பீர்க்கங்காயை நீளமாக ஒரே ஒரு பீர்க்கங்காயை தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காய் சேர்த்து ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ தக்காளி சின்ன சைஸில் ஒரு தக்காளி, பெருசாக இருந்தால் பாதி தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. பால் கறிக்கு ரொம்ப தக்காளி சேர்க்கக்கூடாது. சேர்த்து வதக்கி விட்டுறலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. பீர்க்கங்காயிலே தண்ணி சத்து இருக்கிறதுனால அந்த தண்ணியே போதும். தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு பீர்க்கங்காயை வேக வைக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும், பீர்க்கங்காய் வெந்துடும். 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விடணும். நல்லா குழைவாக வேகணும்னா இன்னொரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். எல்லாம் சேர்ந்து ஒரு 2-3 நிமிஷம் வேகட்டும். பீர்க்கங்காய் ஓரளவு குழஞ்சதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி ஒரு மூடி தேங்காயை திருகிட்டு நல்லா திக்காக பால் எடுத்து வச்சுருக்கேன். 1 டம்ளர் பால், அதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 150 ml இருக்கும். திக்காக இருக்கிறதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். திக்காகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஹையில் வச்சா பால் திரிஞ்சு போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கரண்டியால் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு நிமிஷம் கிளறி விட்டால் போதும். அந்த தேங்காய் பால் வந்து கொதிக்கிற நேரத்தில் ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. கொதிக்க ஆரம்பிக்கையில் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்குது. நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், சிம்பிளாக செஞ்சிடலாம். இதில் கடைசியாக கொத்தமல்லி இலைகளை கொஞ்சம் நிறையவே தூவிக்கலாம். நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். நம்மளோட சூப்பரான peerkkangai paal curry ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தில் இதை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு தொட்டுக்க காரமாக ஒரு உருளைக்கிழங்கு வறுவல், சேனக்கிழங்கு வறுவல் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.